نحمده ونصلي على رسوله الكريم. الحمد لله أبدا والصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد. قال الله تعالى في كتابه القديم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما توفيقي إلا بالله. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்கும் மிக்க மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சிறந்ததொரு மஜ்லிஸ், நிரப்பமான வாழ்த்துரைகளும் அருளான அற்புதமான வாழ்வியலின் தத்துவங்களையும் கேட்டு அகமகிழ்ந்திருக்கிறோம். நிறைவாக ஓரிரு வார்த்தைகள் என்று அழைக்கப்பட்டிருக்கிறேன். மரியாதைக்குரியவர்களே, அன்பு சகோதரர், நமக்கெல்லாம் நல்ல அறிமுகமானவர், சங்கைக்கும் பாசத்திற்கும் உரிய எங்களது அற்புதமான அழகு தோழர் ஃபைசுர் ரஹ்மான் ஹஸ்ரத் அவர்களுடைய வீட்டினுடைய திருமணம், அவர் பெற்றெடுத்த அன்பு பிள்ளையின் மணவிழா. மரியாதைக்குரியவர்களே, சென்ற 5-6 வருடங்களாகவே ஹஸ்ரத் அவர்களுக்கு ஒரு கவலை. அந்த கவலையை வெளிப்படுத்தும் பொழுதெல்லாம் தௌஃபீக் என்ற வார்த்தையை சொல்லிக் கொண்டே இருப்பார். பேசும் பொழுதெல்லாம் சொல்லுவார், என் குடும்பத்திற்கு அல்லாஹ் நல்ல ஒரு தௌஃபீக்கை தர வேண்டும், என் குடும்பத்தினுடைய என் பிள்ளைக்கும் என்னுடைய மகனுக்கும் எதிர்காலத்தை சிறந்த தௌஃபீக்கானதாக ஆக்க வேண்டும். பிள்ளைகள் பிறந்து வளரும் பொழுதெல்லாம் அந்த குழந்தைகளை ஆலிமாவாக, ஹாஃபிலாக, ஹாஃபிலாவாக, ஆலிமாவாக என் குழந்தைகளை நான் மாற்றி அமைக்க வேண்டும் என்ற கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்பட்டவர். ஈரோடு பழக்கார தெரு ஜன்னத்துல் பாக்கியாத் மஹல்லா ஹஸ்ரத் அவர்களை தத்தெடுத்துக் கொண்டதற்கு பிறகுதான் அது ஜன்னத்திலே நிரந்தரமான ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை பெறுகிற மக்களாக அந்த மஹல்லா மக்கள் மாறி போயிருக்கிறோம். அது மகளத்து மக்களுக்கு தெரியும், அந்த மஹல்லாவில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் தெரியும் இந்த மஹல்லாவுடைய வளர்ச்சி. மரியாதைக்குரிய என் அன்பு சகோதரர் ஃபைசுர் ரஹ்மான் ஹஸ்ரத் அவருடைய தியாகத்தின் பின்னணி என்பது ஈரோடு மக்களுக்கு ஒட்டுமொத்தமாய் தெரியும். ஒவ்வொரு வருடமும் அவர் சொல்லும் பொழுதெல்லாம் தௌஃபீக் வேண்டும், தௌஃபீக் வேண்டும். ஆனால் எங்களுக்கு அப்பொழுதெல்லாம் தௌஃபீக் என்றால் இறைவனின் நல்லுதவி என்றுதானே நாம் எல்லாம் நினைப்போம். இப்பொழுதுதான் தெரிகிறது மணாளருடைய பெயரே தௌஃபீக்காக அல்லாஹ் தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ்.
அல்லாஹ்வுடைய தௌஃபீக் கிடைத்து விட்டால் வேற என்ன வேண்டும்? அது ஒன்றே போதும். ஜன்னத்துல் பாக்கியாத்திலே பிறந்து வளர்ந்து வாலிபமாகி பக்குவப்பட்ட பிள்ளை, எங்களது பிள்ளை ஆலிமாவாக, முபல்லிகாவாக, சிறந்த குணாளியாக தௌஃபீக்கே உங்களின் கரத்திலே கொடுக்கப்படுவதன் பின்னணியிலே ஜன்னத்திலே பாக்கியத்தான வாழ்க்கையை உங்களுக்கும் உங்களின் பின்னணியில் வருகிற நமது சந்ததியினருக்கும் முழு சமூகத்திற்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக என்ற நெஞ்சம் நிறைந்த துஆக்களோடு வாய்ப்புக்கு நன்றி கூறி வார்த்தைகளை நிறைவுபடுத்திக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.